வணக்கம், ஸ்ரீ நம. ஒருத்தர்கிட்ட இருக்கக்கூடிய துஷ்ட குணமானது விலகணும்னு எல்லாருமே நினைப்பாங்க. இப்போ நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றாங்க, சொல்லுவாங்க, ஏதோ மனசுக்கு சஞ்சலமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, கெட்ட எண்ணங்கள் சில நேரத்தில் தோணுது அப்படின்னு. அப்போது அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் தன்னை தானே சுத்தப்படுத்திக்கக்கூடிய விஷயம்தான் தியானம். அமைதியாக ஒரு இடத்துல உட்கார்ந்து தியானம் பண்ணுறது. தியானம் பழக உடனே சித்தி ஆகாது, தியானம் செய்ய முடியாது. ஏன்னா நிறைய குழப்பத்தில் நிறைய சங்கடத்தோடு ஒருத்தர் இருக்கும்போது எப்படி அதெல்லாம் நடக்கும்? சாத்தியம் இல்லை. பழகிக்கணும். போக போக நாளடைவில் தான் அது பழக முடியும், பழகிக்க முடியும். அப்போது உங்களுக்கு நீங்கள் தனியாக ஒரு இடத்துல, உங்கள் வீட்லேயே தனியாக ஒரு இடத்துல ஒரு துணி விரித்து அற்புதமாக அது மேலே சம்மணங்கால் போட்டு உட்காந்துட்டு முதல்ல உங்களை நீங்கள் யாருன்னு கவனத்தில் வச்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச மந்திரத்தை முதல்ல நீங்கள் சொல்ல பழகணும். முருகரை பிடிக்கும் அப்படின்னா ஓம் சரவணபவாய் நம இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய துர்குணமாகட்டும் துஷ்ட சக்திகளாகட்டும் உங்களை விட்டு விலகி போகிறத உங்களால் உணர முடியும். ஒருத்தரை நீங்கள் திட்டுறீங்க, மனசுக்குள்ளே அவங்கள திட்டுறீங்க அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் கூட அது உங்களுக்கு வராது. அவங்க மேலே பார்த்தா ஐயோ பாவம், நாம் எதுக்கு அவங்கள திட்டணும், அவங்க தான் நம்மளை திட்டிட்டாங்க, நாம் அவங்கள திட்ட வேண்டாம், அவங்க தான் நம்மளை சாபம் கொடுத்துருக்காங்க, பேசியிருக்காங்க, சங்கடப்படுத்தியிருக்காங்க, அவமானப்படுத்தியிருக்காங்க, நாம் அவங்களுக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற அந்த எண்ணமானது உங்கள் மனசில் எப்படி ஒரு விதை போட்டால் விதை முளைச்சி செடியாக வருதோ, ஒரு ஒரு கணுவாக முளைச்சி செடியாக வளருதோ, அந்த மாதிரி உங்கள் மனசில் நல்ல எண்ணங்கள் வளர ஆரம்பிச்சிருங்க. பகவானுடைய நாமத்தை நாம சொல்ல சொல்ல தியானம்ங்கிற ஒரு விஷயத்துல இறங்க இறங்க உங்களால நினைச்சதை சாதிக்க முடியும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய துர்க்குணங்களானது உங்களை விட்டு விலகி போயிடும். கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் துர்க்குணம், பிடிவாதம்ங்கிற விஷயம்தான் துர்க்குணம்னு சொல்லக்கூடியது. நாம சில பேர்த்த பார்த்தா கோவப்படுவோம், எரிஞ்சு விழுவோம், இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் சில பேர்த்துக்கிட்ட இருக்கும் இல்லைங்களா? அது எல்லாம் தானாக விலகி போகணும் அப்படின்னா தியானம்ங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை பழக பழக தான் வரும். எடுத்த உடனே கண்டிப்பாக ஒருத்தருக்கு நிச்சயமாக வரவே வராது. இப்போது உதாரணமாக ஒரு வியாபாரம் பண்ணிட்டுருக்கிற ஒரு வியாபாரியானவர் என்ன பண்ணுவார்? ஒரு அவர் தொழில் பண்ணிட்டுருக்கிறதுல லாபம் வரும் இல்லைங்களா? இன்னைக்கு அவர் வந்து ஆயிரம் ரூபாய் போட்டதில் நூறு ரூபாய் அவருக்கு லாபம். நாளன்னைக்கு இருநூறு ரூபாய், அடுத்த நாள் முந்நூறு ரூபாய், நான் அடுத்த நாள் நானூறு, இந்த மாதிரி தினமும் ஒரு நூறு நூறு ரூபாயா அதிகமாகி இரட்டை எண்ணிக்கையில அவருக்கு லாபம் கிடைச்சிட்டே இருக்கு அப்படின்னா அவர் மனசு முன்னேற்றத்தை நோக்கி சிந்திச்சுட்டு இருக்கும். நாம் அடுத்த நிலைக்கு போகணுங்கிற அந்த எண்ணத்தை, உத்வேகத்தை அந்த அவருடைய எண்ணமானது அவருக்கு கொடுக்குது இல்லைங்களா? அது போல நாம நினைக்கக்கூடிய அந்த எண்ணமானது நமக்கு நல்ல எண்ணத்தை கொடுக்கும். துஷ்ட குணங்கள் நம்மளை விட்டு விலகி போகும். நாம ஒருத்தருக்கு கெட்டது நினைக்க வேண்டாம். நாம ஏன் நினைக்கணும்? நாம தனியா விலகி வந்து நம்மளுடைய வேலை என்னமோ அதை சரியான முறையில பகவானை நினைச்சிட்டு செய்யும் பொழுது பகவான் நமக்கு உண்டானதை தேவை எறிஞ்சு படியளப்பார். முழுமையா பகவானை நம்போணும். எப்படி அந்த வியாபாரியானவர் முழுசா நம்பி அந்த ஒரு காரியத்தை செஞ்சு லாபத்தை எடுத்துட்டு இருக்காரோ அது போல நீங்க தியானம்ங்கிற ஒரு விஷயத்துல நீங்க கொண்டு போனீங்க அப்படின்னா உங்களுடைய நிலையானது நிச்சயமா தொழில் வளர்ச்சி அடைவது போல உங்க மனசுல இருக்கக்கூடிய நல்ல எண்ணங்கள் இன்னும் துளிர்விட்டு ஒரு பெரிய ஆலமரமா வளர்வதற்கு உண்டான வாய்ப்பு உங்ககிட்ட தான் இருக்கு. நீங்க எங்கேயும் தேடி போக வேண்டாம். உங்க இடத்துல நீங்களே முயற்சி பண்ணலாம். நீங்க முயற்சி பண்ண பண்ண உங்களுக்கு அது சித்தி ஆகும். எந்த ஒரு மந்திரம் சொன்னாலும் உடனே எடுத்த உடனே சித்தி ஆகாது. ஆயிரத்தெட்டு, பத்தாயிரத்தெட்டு, லட்சத்தி எட்டு, கோடிக்கணக்கில் நீங்க உங்களால சொல்லக்கூடிய மந்திரம் ஒரே ஒரு மந்திரமாக இருந்தாலும் அதை தெளிவா பிழை இல்லாம சொல்லுங்க. பிழை இல்லாம நீங்க சொல்ல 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 உங்களுக்கு நிறைய விஷயம் நல்லது நடந்துகிட்டே இருக்கும். நீங்க எதுல குறைஞ்சு போயிருக்கீங்க? எதுலையுமே குறைஞ்சு போகல. ஏன் அப்போ உங்களை நீங்களே தாழ்வா நினைச்சுக்கிறீங்க? உங்களை நீங்க தாழ்வா நினைக்கும் போது அந்த இடத்துல நீங்க உங்களை நீங்களே குறைச்சு மதிப்பு வச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். அதனால உங்களால முடியும் அப்படிங்கிற முழுமையான தன்னம்பிக்கையோட இந்த விஷயத்துல நீங்க தியானம் பண்ணுங்க. உங்களால ஜெயிக்க முடியும் சில மாற்றத்தை நோக்கி அப்படிங்கிற எண்ணத்துல நீங்க கொண்டு போங்க. கண்டிப்பா நீங்க செய்யக்கூடிய வியாபாரமாகட்டும், தொழிலாகட்டும், ஏதாவது ஒரு க மளிகை கடை வச்சிருந்தா அதுலேயே ஆகட்டும், உங்க குடும்பத்தை ரன் பண்றதுலேயே ஆகட்டும், கடன் பிரச்சனை இரு எல்லாத்துல இருந்தும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் ரிலீஸ் ஆகி பாசிட்டிவான தாட்ஸ் உங்களுக்கு வரக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து முயற்சிகளையுமே நல்ல விதமான வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கும். உங்களால் அதை உணர முடியும். நீங்கள் இதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் மற்றவர்களுக்கு அதை சொல்லி கொடுப்பீங்க. முதல்ல உங்களை முழுமையாக புரிஞ்சுக்கோங்க. பகவானை முழுசாக நம்புங்க. நீங்கள் கும்பிடக்கூடிய உங்கள் குலதெய்வத்தை முழுசாக நம்புங்க. உங்கள் கூட தான் இருக்கான்னு முழு முதல்ல நம்புங்க. அந்த குலதெய்வம், அந்த முன்னோர்கள், அந்த முன்னோர்கள் யாரு? உங்கள் அப்பா அம்மா வீட்டு முன்னோர்கள் உங்களை விட மாட்டாங்க. அவங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் அவங்களுக்கு பண்ணியிருப்பீங்க, அந்த குலதெய்வத்துக்கு எந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சுருப்பீங்க, உங்களை விட்டுருவாங்களா? விடவே மாட்டாங்க. நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க. அந்த நம்பிக்கை தாங்க உங்களை காப்பாற்றும். உங்களை மட்டும் இல்லை, உங்களை சுற்றி இருக்கிற எல்லாத்தையுமே காப்பாற்ற போகிறது உங்கள் குலதெய்வத்தோட அனுகிரகம் தாங்க. கவலைப்படாமல் இருங்க. ஸ்வயம்.